நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழக அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல. கடந்த பிப்ரவரியில தொடங்கப்பட்ட இந்த கட்சியில இப்ப வரை அரசியல் ரீதியா நிறைய சிக்கல்கள் நிலவிட்டு இருக்கான். இது குறித்து கட்சி தலைவர் விஜய்க்கும் முக்கியமான சில தகவல்கள் பறந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் ஃபேஸ் பண்ண போற மூணு முக்கியமான பிரச்சனைகளை பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். முதல் கட்டமா தமிழக வெற்றி கழகத்துல உள்கட்சி பூசல் ரொம்பவே அதிகமா இருக்கு. மேல்மட்ட லெவல்ல இல்லைனாலும் அடிமட்ட லெவல்ல ரொம்ப அதிகமா இந்த உள்கட்சி பூசல் நிலவிட்டு இருக்கு. உள்ளூர் அளவுல இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுட்டு வர்றாங்க. இத ரொம்ப நாளா பதவி எதிர்பார்த்து காத்திருந்த மற்ற நிர்வாகிகள் ஏற்கவில்லை. கொடி ஏத்துறதுல ஆரம்பிச்சு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறது வரைக்கும் பல மோதல்கள் ரெண்டு தரப்புக்கிட்டே நடந்துட்டு வருதான். ஒரே மாவட்டத்துல பலவிதமான விஜய் ரசிகர் குழுக்கள் இருக்கும். மன்றங்கள் ஒன்றுதான் அப்படின்னாலும் குழுக்கள் வந்து வேற வேறையா இருக்கும். பல குழு பிரிவினர்கள் தான் இந்த பிரச்சனைகளுக்கு மிக முக்கிய காரணமா இருக்காங்க. பல குழுக்களா பிரிஞ்சிருந்தாலும் அந்த பல குழுக்களுக்கும் நிர்வாகி பதவி கொடுக்க முடியுமா? யாராவது ஒருத்தருக்கு தானே கொடுக்க முடியும். ஒரு மாவட்டத்துக்கு நியமித்த நிர்வாகிகளை அங்க இருக்கிற தொண்டர்களும் ரசிகர்களும் ஏத்துக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா உருவாகி இருக்கு. ரெண்டாவது மிகப்பெரிய பிரச்சனைகள் இந்த மாதிரி விவாத மேடைகள். பொதுவா இந்த செய்தி சேனல்கள் எல்லாமே ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்களையோ இல்ல அந்த கட்சியில முக்கியமா இருக்கிற புள்ளிகளையோ கூட்டு வந்து ஒரு நேர்காணலோ இல்ல விவாதமோ நடத்துவாங்க. அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் டிவி விவாத நிகழ்ச்சிகள்ல பேசுற ஆட்கள் கொஞ்சம் கூட முதிர்ச்சியே இல்லாம பேசிட்டு வர்றாங்களாம். இவ்வளவு நாளும் ரசிகர்களா இருந்தவங்க கொஞ்சம் கூட அரசியல் அனுபவமே இல்லாத இவங்க டிவி விவாதங்கள்ல எந்த மாதிரி பேசுவாங்க? கண்டிப்பா கொஞ்சம் கூட இம்மெச்சூரா தான் பேசுவாங்க. திமுக, அதிமுக, பாஜக இந்த மாதிரி அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் பேச வர்றவங்க உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும், நிறைய முதிர்ச்சி இருக்கும். மட்டும் இல்லாம பல வருஷமா இருக்கிற கட்சி, இந்த கட்சிக்கு தெரியாத அரசியல் கிடையாது. கட்சியில இருக்கவங்களும் வந்து தேவைக்கு அதிகமான அரசியல் அறிவை வச்சுட்டுதான் இந்த மாதிரி பேச வருவாங்க. இவங்க நேத்து வரைக்கும் அவரோட திரைப்படத்தை கொண்டாடின ஆட்கள். இப்படிப்பட்ட அவங்களுக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும்? அதாவது ட்விஸ்ட் பண்ணி ஒரு கேள்வி வச்சா பாஜக பயப்படுது, திமுக பயப்படுது, அதிமுக பயப்படுதுன்னு அந்த மாதிரி கொண்டு போயிடுறாங்களே தவிர ஒரு அனாலிசிஸோட இவங்க பேச மாட்டேங்கிறாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயை எதிர்க்கிறதுக்காக திமுகவும் அதிமுகவும் ஒன்னா சேர்ந்து கூட்டணி போடுவாங்க அப்படின்னு ஒரு தமிழக வெற்றி கழக நிர்வாகி அந்த டிவி ஷோல பேசுறாரு. எவ்வளவு ஒரு மடத்தனமான ஒரு பேச்சு. இரு இரு துருவங்களா நிக்கிற ரெண்டு கட்சிகள் நேத்து வந்த ஒரு கட்சிக்காக ஒன்னா சேர்ந்து போட்டி போட்டு அந்த கட்சியை விரட்டி அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களா? இது எங்கேயாவது ஏற்புடையதா இருக்குமா இந்த பேச்சு? இந்த மாதிரி கொஞ்சம் கூட அரசியல் அறிவே இல்லாம முதிர்ச்சியே இல்லாம பேசுற தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் குறித்து விஜய் ரொம்பவே அப்செட் ஆகியிருக்காரு. முதல்ல இந்த மாதிரி விவாத நிகழ்ச்சிகள்ல பேசணும்னா குறைஞ்சபட்ச அறிவு அரசியல்ல இருக்கணும். அந்த மாதிரியான ஆட்களை தேர்வு செய்து இந்த மாதிரி விவாத நிகழ்ச்சிகளுக்கு அனுப்பணும் அப்படின்னு விஜய் ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டிருக்காராம். ஏன்னா அரசியல் சண்டை சினிமா சண்டை மாதிரி கிடையாது. சினிமால அவங்க வச்சிருக்க புள்ளி விவரம் அரசியல்ல அவங்க கிட்ட இல்ல. அதனால முதல்ல இந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு நினைச்ச விஜய் அரசியல் அறிவு அதிகம் இருக்கிற நபர்களை டிவி விவாத நிகழ்ச்சிகளுக்கு அனுப்ப போறதா ஒரு பிளான் பண்ணிருக்காரு. இதுதான் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருந்த ரெண்டாவது பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் சுற்றுப்பயண சிக்கல். ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இந்த அளவுக்கு மாநாடுகளை நடத்தி கூட்டம் போட்டு மக்கள் ஆதரவை அதிகமா பெறலாம் அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. குறிப்பா மண்டல மாநாடுகளை நடத்துறதை பத்தி ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. கோவை, சேலம், திருச்சி, நாகை, அப்படி இல்லைன்னா திருவாரூர், மதுரை, நெல்லை, அப்படி இல்லைன்னா கன்னியாகுமரி, இந்த மாவட்டங்கள்ல முதல்ல மண்டல மாநாடு நடத்திட்டு கடைசியா தேர்தலுக்கு முன்ன சென்னையில ஒரு பெரிய மாநாடு நடத்திடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுவுமே சாத்தியப்படலை. ஏன்னா சென்னையை தவிர்த்து மற்ற ஆறு மாவட்டங்கள்ல மாநாடு நடத்தணும்னா ஒரு மாநாட்டுக்கும் மற்றொரு மாநாட்டுக்கும் குறைஞ்சபட்சம் ரெண்டு மாசங்களாவது இடைவெளி தேவைப்படும். அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தேவை. தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. மாநாட்டுக்கே இவ்வளவு நேரம் செலவழிச்சா மத்த பணிகளை எப்படி பண்ண முடியும்? அதுக்கும் நேரம் வேணும் இல்லையா? அதனால மாவட்டங்களுக்கு என்ன சுற்றுப்பயணம் போக சொல்லாதீங்க அப்படின்னு விஜய் கொஞ்சம் காட்டமா சொல்லியிருக்காரு. நான் சுற்றுப்பயணம் போகலைன்னா மக்களை நேரடியா சந்திக்க முடியாது, அவங்களோட ஆதரவை பெற முடியாது அப்படின்னு கட்சியோட நிர்வாகிகள் எல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை குறித்து விஜய் இன்னுமே தெளிவான முடிவெடுக்காம யோசனையில தான் இருந்துட்டு இருக்காரு. அவரோட மிகப்பெரிய யோசனை செலவு. கட்சிக்கு இவர் தான் செலவு பண்ணியாகணும். இந்த மாதிரி மாநாடு, சுற்றுப்பயணம் இப்படி எல்லாம் போகணும்னா ஏகப்பட்ட செலவாகும். இந்த செலவுகளையும் வந்து விஜயோடு சேர்ந்து கட்சி நிர்வாகிகளும் தான் பார்க்கணும். அதெல்லாம் இவங்க பார்ப்பாங்களா அப்படிங்கிற யோசனையும் வந்து விஜய்க்கு அதிகமா வந்திருக்கு. அதனால இந்த மூணு சிக்கல்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சரி பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பக்காவா tamilaga vetri kalagam தயாராகிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதெல்லாம் எந்த அளவுக்கு சரி பண்றாங்க அப்படின்னு.